வணக்கம், நான் Doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை என்ன சொல்லுவாங்க? குலேகேலா அப்படின்னா வாதம், ரத்த வாதம் இருக்குமா, சரவாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க. என்ன அப்படின்னா அது வந்தவங்களுக்கு தான் அதனோட கொடுமை அப்படின்றது தெரியும். அப்படி ஒரு வலி வரும், உடம்புல இருக்க அத்துணை எலும்புகள்லயும் வலி வேதனை அப்படின்றது இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு எலும்போட வலி. ஆனா இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பெரும்பாலும் வந்து பாருங்க ஸ்மால் ஜாயின்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும். அதாவது கை மூட்டுக்கள், இந்த குட்டி குட்டி கை மூட்டுக்கள், ஓகேங்களா, இன்டர்ஃபாலஞ்சியல் ஜாயின்ஸ், இந்த ஜாயின்ஸ், இந்த ஜாயின்ஸ், இந்த joints, phalangeal joints, interphalangeal joints இதெல்லாம் தான் அஃபெக்ட் பண்ணும். கால் டார்சல் ஜாயின்ஸ், கால் விரல்கள் இருக்க குட்டி குட்டி முட்டுக்களை அஃபெக்ட் பண்றது. ஆனா இது இந்த நீ ஜாயிண்ட்டையும் அஃபெக்ட் பண்றது உண்டு, கழுத்து, இடுப்பு எலும்பு இது எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்றது உண்டு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் ஜாயின்ஸ் அஃபெக்ட் பண்ணும். இதை அஃபெக்ட் பண்றதுனால என்னென்ன மாதிரி அறிகுறிகள் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து காலையில எந்திரிச்ச உடனேங்க நம்ம ஒரு ஒரு டம்ளர், இந்த டம்ளர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டம்ளர்ல நான் ஒரு கப்பு காஃபி எடுக்கணும் அப்படின்னா கூட என்னால தூக்க முடியாது, கையை அந்த அளவுக்கு வலிக்கும். காலையில எந்திரிச்ச உடனே stiffness more than one hour stiffness இருக்கு அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல அந்த ஸ்டிஃப்னஸும் வலியோ வேதனையும் நீடிக்குது அப்படின்னா அது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். அந்த அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் ஏற ஏற ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஆக்ஷன், கையெல்லாம் இப்படி ஆக்ஷன் பண்ண பண்ண அந்த வலியும் வேதனையும் குறையும். ஒரு மணி நேரத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா அது ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ். இப்படிதான் வந்து பிரிக்கவே பிரிப்பாங்க, ஓகேங்களா. அதுக்கும் மேல நம்ம வந்து பாருங்க இன்வெஸ்டிகேஷன் லேப்ல வந்து ஆர்த்ரைட்டிஸ் ப்ரொஃபைல் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுல தெரிஞ்சிடும். ஆர்ஏ, சிஆர்பி, ஏஎஸ்ஓ இதுல எது இருக்கு, முக்கியமா ஆர்ஏ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ஃபேக்டர் இருக்கா, இருக்குன்னா இது பாசிட்டிவ்னு அர்த்தம், புரியுதுங்களா? அப்ப இப்ப அதுல வந்து பாருங்க வலி இருக்கும். ஆஹ் ஃபர்ஸ்ட் விஷயம் காலையில எந்திரிச்சோடனே ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வலி, இன்னைக்கு இந்த வலி, இங்க வலி, இங்க வலி, நாளைக்கு கழுத்து வலி, அதுக்கப்புறம் தலைவலி, எப்ப பாரு அடிக்கடி அடிக்கடிக்கு தலைவலி வருது, மாத்திரை போட்டா ரிலீவ் ஆகும், திருப்பி தலைவலி வரும். இந்த மாதிரி அறிகுறிகளும் இருக்கு. அப்ப அந்த வலி, வேதனை, ஸ்டிஃப்னஸ், வீக்கம், அந்த அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஆஃப் மூமெண்ட்ஸ், இந்த கையை வச்சு என்னால பெருசா வந்து ரெஸ்ட்ரிக்ட் வேலை செய்யவே முடியாது. கொஞ்சம் ரொம்ப நேரம் கையில வெயிட் தூக்குனா அன்னைக்கு ஃபுல்லும் வலி எடுக்கும். ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம பாத்ரூம் கழுவி விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நைட்டு ஃபுல்லும் கையெல்லாம் பயங்கரமா உழையும், அப்படி ஒரு வலி எடுக்கும். நம்ம பெருசா விவசாய வேலை செஞ்சு கஷ்டப்படுறவங்களை விட நம்மளுக்கு வலி அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த வீக்கம், வலி, வேதனை இதெல்லாம் வரும். இதை நம்ம ட்ரீட் பண்ணிக்காம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கை வந்து பாத்தீங்கன்னா swan neck deformity, button hole deformity, ulnar radiation அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதாவது அல்னா டிவிஷன் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா கை இப்படி ஆயிடும், கை வந்து இப்படி ஆயிடும், ஓகேங்களா, இப்படி ஆயிடும், இப்படி இப்படி ஆயிடும், இந்த மாதிரி பட்டன் ஹோல் டிஃபார்மிட்டி இந்த மாதிரி எல்லாம் ஆயிடும். அதே மாதிரி கை வந்து பாத்தீங்கன்னா இப்படிக்கா வந்து போறது, இப்படி கிராஸ் ஆயிடுறது, இப்படி கிராஸ் ஆயிடுறது. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால இந்த முதுகு தண்டு வடும், இடுப்பு எலும்பு இப்படி கிராஸ் ஆனவங்கள பார்த்திருக்கோம், கழுத்து இப்படி கிராஸ் ஆனவங்கள பார்த்திருக்கோம், அந்த மாதிரி எல்லாம் வரும். சரி, இப்ப இதுக்கு தீர்வு இருக்கா, இது குணமாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஆட்டோ இம்யூன் டிசார்டருங்க. ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னா என்னன்னா, ஏன் உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை என்னோட எலும்பையே வந்து எதிரியா நினைச்சு செயல்படுது அப்படின்னு அர்த்தம். அப்ப தொத்து கிருமியா இருக்கு அப்படின்னா நான் அதை வந்து சாகடிக்கிற ஆன்டிபாக்டீரியல் ஆன்டிவைரல் ஏஜென்ட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், அது செத்து போயிடும், நான் ரிலீவ் ஆயிடுவேன். ஏன் உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியே என்னோட எலும்பை வந்து எதிரியா நினைச்சு செயல்படுது அப்படின்னு போது நம்ம எதிர்ப்பு சக்தியை சாவடிச்சா என்ன ஆகும், நம்மளுக்கு நோயின்றது சட்டு சட்டுன்னு வந்துடும், நோய் தொத்து கிருமிகள்னால. அப்ப இதுக்கு என்னதான் ஆப்ஷன், இதுக்கு பாலியேட்டிவ் தெரப்பி அப்படிம்பாங்க. அப்படின்னா பொதுவா இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் எல்லாம் வந்து குணப்படுத்த முடியாதுங்க. ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் எல்லாம் வீரியத்தை நம்ம மட்டுப்படுத்தலாம். அப்ப குணப்படுத்துறது அப்படின்றது ஸ்டில் ரிசர்ச்சர்ஸ் இப்ப வரைக்கும் பல நூறு வருஷங்களா ரிசர்ச் கோயிங் ஆன் தான், இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கல. இன்னும் எத்தனை நூறு வருஷங்கள் ஆகும் அப்படின்றது தெரியல இதுக்கான வைத்திய முறைகள் வர்றதுக்கு. இருந்தாலும் சரிங்க, அப்ப இது குணமே ஆகாதுன்னு இந்த கொடுமையை யார் தாங்க அனுபவிக்கிறது முடியுமா அப்படின்னா முடியும். எப்படி அப்படின்னா பாலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு இருக்கு. பாலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்னா என்னன்னா இந்த நோயினோட வீரியமும் இந்த நோயினுடைய ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி மருத்துவ முறைகள் அப்படின்றதுக்கு அது ஹோமியோபதியில இருக்கு. எலும்பு சத்து மாத்திரை, ஜவ்வு சத்து மாத்திரை, நரம்பு சத்து மாத்திரை, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி மெடிசன்ஸ், இந்த சத்து மாத்திரைகள்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த வலியினோட வீரியம் குறையும், அந்த வேதனை குறையும். நம்மளுக்கு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, லைட்டா ஒரு இருபது சதவீதம் பிரச்சனை இருக்கு, எண்பது சதவீதம் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டு நம்மளோட சராசரி வாழ்க்கை முறையை வாழ முடியும். புரியுதுங்களா? இது கூட உணவு முறைகள் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களா மேடம் அப்படின்னா ஆமா ஆமா சொல்லுவோம். ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸோட கூட வந்து பாத்தீங்கன்னா எலும்புகளுக்கு சத்து கொடுக்கக்கூடிய உணவு முறை அப்படின்றது ஃபர்ஸ்ட் விஷயம். நம்ம உடம்புல வெயில் படணும். இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட் எப்ப பாரு ஏசிலே இருக்கீங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ண சொல்லுவோமா. ரொம்ப வந்து ஈரப்பதம் அப்படின்றது இருக்கக்கூடாது. எப்ப பாரு ஏசிலே இருக்கிறதுன்றது கூடாதுமா. வெயில் வந்து சாலிடா நம்ம உடம்புல படணும். ஒரு பத்து நிமிஷமாவது இளம் வெயில்ல ஒரு சூரிய குளியல் அப்படின்றது எடுக்கணுமா. அதே மாதிரி எனக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸுக்கு கை ஸ்டிஃப்னஸ் இருக்கு, நான் வேலையே செய்ய மாட்டேன் அப்படின்னு உட்காரக்கூடாது. இந்த ஸ்டிஃப்னஸை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எலும்புகளை இப்படி வந்து பிளெக்சிபிள் பண்ணி பண்ணி சின்ன சின்ன எக்ஸசைசஸ் சொல்லி தரோம். அந்த எக்ஸசைசஸ் எல்லாம் செய்யும் போது இந்த ஜாயின்ஸ்னோட மொபிலிட்டி ஜாஸ்தியாகும், ரெஸ்ட்ரிக்ஷன் ரெஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்ட்ஸ் அப்படின்றது இருக்காது. ஸோ இதையும் நாங்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த வாரத்துல ஒரு மூணு நாள் முடக்கத்தான் கீரை சாப்பிட சொல்லுவோம். நிறைய இல்லம்மா, முடக்கத்தான் கீரை சாப்பிட சொல்றோம். நிறைய பேர் என்ன பண்றாங்க, நிறைய முடக்கத்தான் கீரை சாப்பிட்டு எனக்கு சூடு பிடிச்சிக்கிச்சு மேடம், வயிறு வலிக்குது அப்படின்னா சொல்றாங்க. உண்மைதான், முடக்கத்தான் கீரை சூடுதான். அதுக்கு என்ன பண்ண சொல்லுவோம் அப்படின்னா கொஞ்சமே முடக்கத்தான் எடுத்துக்கணுமா, எடுத்து ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு அதை தோசை மாவுல கலந்து மோர் ஊத்திக்கணும். தோசை மாவு கரைக்கும் போது மோர் ஊத்தி தோசை சாப்பிட சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் அந்த முடக்கத்தானோட அதிகப்படியான உஷ்ணத்தை அந்த நெய் எடுக்கும். அதே மாதிரி மோர்ல கரைக்கும் போது உஷ்ணம் அப்படின்றது வராது. சாப்பிடுற மெத்தட் அப்படின்றது இருக்குமா. பலாப்பழம் அப்படின்னா தேனோட தான் சாப்பிடணும், மாம்பழம் அப்படின்னா பாலோட தான் சாப்பிடணும். அந்த மாதிரி முடக்கத்தான் கீரையும் நெய்யோட மோரோட சாப்பிடணும் அப்படின்ற விதி இருக்குமா. அதுக்கும் மேல இந்த நெய் எதுக்கு சேர்த்து சொல்றோம் அப்படின்னா, இந்த ஜாயின்ஸ்னோட லூப்ரிகேஷனுக்கு நெய் சேர்த்து சொல்லுவோம். ஒரு டீஸ்பூன், நிறைய இல்லை. எங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குமா பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் எடுக்கிறதுல தப்பு இல்லை. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு கூட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் கொடுப்போம். ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் கொடுக்கும் போது இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சரவாங்கி வாதம், முடக்குவாதம் இப்படிலாம் பல விதமா சொல்றீங்க பாத்தீங்களா, இதுல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப். அந்த நோய்க்கான எந்த அறிகுறியும் எனக்கு இல்லம்மா, லைட்டா பத்து பர்சன்ட் தாமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இப்ப நிறைய பேர் வந்து எங்களோட வீடியோஸ் பார்த்து கீழே கமெண்ட்ல கேக்குறீங்க, உங்க கிளினிக் எங்க மேடம் இருக்கு அப்படின்னு. என் கிளினிக் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாங்காடுல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர்ல இருக்கு. அதுக்கும் மேல நாங்க வெளியூருக்கு வரீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. ஆமாமா வெளியூருக்கு வரோம். எந்தெந்த வெளியூருக்கு போறோம் அப்படின்னா திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, பெங்களூர் நாலு ஊருக்கும் வரோம்மா. அந்தந்த ஊர்ல இருக்கவங்க அந்த ஊர்லயே எங்களை பார்க்கணும் அப்படின்னா எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்னை வந்து பார்க்கலாம். Thank you.